Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி மாதத்தை முன்னிட்டு நம்முடைய யூடியூப் சேனலில் திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை 18வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கிருஷ்ணன்கிட்டயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய யூடியூப் சேனலில் நான் சொல்கின்ற திருப்பாவை விளக்கங்களை பார்த்துக்கிட்டு வர சிலரெல்லாம் பதிவு நீளமாக இருந்தால் கூட விளக்கம் அருமையாக இருக்குது அப்படின்ற கருத்தை தெரிவிச்சிங்க. என்னன்னா இது நிறைய பேர் பார்த்தா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இது போன்ற பதிவுகளை, அதாவது ரொம்ப அற்புதமான தமிழ் பாடல்களை கொண்ட பதிவுகள் எல்லாம் விரும்பி பார்க்கறதுல இருந்தால் கூட பார்க்குறவங்களுக்காக பாராட்டுறவங்களுக்காக தொடர்ந்து இந்த பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, இந்த 18வது பாடலுக்கு விளக்கம் பார்ப்பதற்கு முன்பாக இந்த பாடலை முழுவதுமாக நம்ம ஒரு முறை படிச்சிடலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு புதிய கேரக்டரை உள்ள கொண்டு வர்றாங்க. அவங்க யாருன்னு நம்ம பார்க்கலாம். கடந்த பாடல்ல மாமனாராக மாமியாராக வரப்போகின்ற நந்தகோபரை, யசோதையை, பலராமரை எல்லாத்தையும் எழுப்புறாங்க. இந்த 18வது பாசுரத்திலையும் அதன் தொடர்ச்சியாக மீண்டும் எழுப்புறாங்க. யார் எழுப்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்தகோபாலனின் மருமகளை. எப்படி பாடல் ஆரம்பிக்கிறாங்க? உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே அப்படின்றாங்க. எடுத்த உடனே நந்தகோபாலன் மருமகளேன்னு பாடியிருக்கலாம்ல, அப்படி பாடலை. மாமனாருடைய புகழை சொல்லிட்டு அப்புறம் இப்பேற்பட்ட நந்தகோபாலனின் மருமகளே அப்படின்றாங்க. எப்படி சொல்கிறாங்க? உந்து மதகளிற்றன். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? ஆயர் குலத்தில் ஆயர் பாடியில் வெறும் மாடுகளை மட்டுமே வளர்த்துக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், ஆயர் குலத்தில் இருக்கிற அத்தனை பேருமே செல்வந்தர்கள் அப்படின்னு. அதுலேயும் குறிப்பாக கிருஷ்ணனுடைய தந்தை எப்பேற்பட்டவரா? யானையை வளர்க்கக்கூடிய அளவுக்கு பெரும் செல்வந்தர் அப்படின்றத நமக்கு இங்கே சுட்டி காட்டுறாங்க. யானையை வளர்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய இடம் இருக்கணும் இல்லையா? அத்தனை பெரிய இடத்த வச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு இங்கே உணர்ந்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் சொல்லுவாங்க, யானையை வளர்க்கணும்னா எவ்வளவு இடம் வேணும், அத்தனை பெரிய இடத்தை கொண்டவராக்கும் இந்த நந்தகோபர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் இந்த பொதுவாகவே சொல்லுவாங்க, யானைக்கு தீனி போட்டு மாளாது அப்படிம்பாங்க. நல்லா சாப்பிட்றவங்கள சுட்டி காட்டுவாங்க. எப்படி யானைக்கு தீனி போட்டே நம்மளால் வளர்க்க முடியாது அப்படின்னா யானைகள் பல வளர்த்துக்கிட்டு இருக்காராம் கிருஷ்ணனுடைய தந்தை. அதிலேயும் மத யானையை வளர்க்கிறாராம். மத யானைகிட்ட யாராவது போக முடியுமா? போகவே முடியாத பட்சத்தில் அந்த மத யானைகள் எல்லாம் கிருஷ்ணனுடைய தந்தை நந்தகோபரை பார்த்த உடனே அப்படியே அடிபணிஞ்சு போகுதான். அந்த மத யானையை முதற்கொண்டு அந்த யானை கூட்டத்தோட வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது சொல்கிறாங்க, ஓடாத தோல்வழியன் அப்படின்னு. எங்கே ஓடாத தோல்வழியன்? போர்க்களம் அப்படின்னு வந்துட்டா. அதாவது அந்த ஆயர்பாடிக்கு அந்த கோகுலத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா ஓடவே மாட்டார். எத்தனை படைபலம் வந்தா கூட புறமுதுகு காட்டி ஓடுற வழக்கமில்லாதவர், மிகப்பெரிய தோல் வலிமை உடையவர், எத்தனை பேர் வந்தாலும் ஜெயிக்கக்கூடியவர் அப்படின்றதெல்லாம் இங்கே சுட்டி காட்டுது. இப்படிப்பட்ட நந்தகோபாலனின் மருமகளே, யாரை சொல்றாங்க அடுத்தது? நந்தகோபாலனின் மருமகள். அவங்களெல்லாம் போய் எழுப்பிட்டேன் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ கிருஷ்ணர் நந்தகோபர்ட்டையும் படுத்துக்கல, யசோதைகிட்டையும் படுத்துக்கல, பலராமர் சகோதரன்கிட்டையும் இல்லை. அப்போ எங்கே இருப்பாங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய மனைவி கிட்ட தான் இருப்பாங்க. அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. அந்த மனைவி பேர் தான் நப்பின்னை அப்படின்றது. அதனால தான் நப்பின்னாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நப்பின்னை கேரக்டர் எப்படின்றத நான் சொல்லிடுறேன். இது கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து படித்தாதான் யார் என்ன அப்படின்றது புரியும் இல்லையா? அதனால் நான் இங்கே சுட்டி காட்டுறேன். முதல்ல இந்த நப்பின்னை என்பவர் யார் அப்படின்னு பார்த்துடலாம். யசோதை இருக்காங்களே, அவங்களுடைய சகோதரருடைய மகள். இவளுக்கு திருமண வயது வந்த உடனேயே ஒரு வீரனுக்குத்தான் மணம் முடிக்கணும் அப்படின்னு அறிவிப்பு செய்தார் சகோதரர். வீரன் அப்படின்னு வந்துட்டா கிருஷ்ணன் தானே முன்ன நிற்கணும். வேற யாராவது போய் தோத்துட்டாங்கன்னா அந்த கோகுலத்துக்கே அவப்பெயர் உண்டாகும் இல்லையா? அதனால் இவர் போய் என்ன பரீட்சையெல்லாம் வச்சாங்களோ அதில் வெற்றி பெற்று நப்பின்னையை திருமணம் செய்து கொண்டார். அப்போது இங்கே நப்பின்னாய் அப்படின்னு குறிப்பிடுறது யார? கிருஷ்ணனுடைய மனைவியை. அடுத்தது அந்த நப்பின்னையை பாராட்டுறாங்க. அடுத்த ரெண்டு வரி என்னன்னு பார்த்துடலாம். அடுத்த மூணு வரிகள் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான். அடுத்தது கந்தம் கமழும் குழலி அப்படின்னு நப்பின்னையை பாராட்டி இங்கே பாடுறாங்க. அவங்க சக்களத்தி, கண்ணனை இவங்க மணக்க போகிறாங்க. இருந்தா கூட அவங்கக்கிட்ட முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே யார்கிட்ட சரணடையணும்? கண்ணன், அதாவது பகவான் அப்படின்னு இருந்தால் அவங்களுடைய துணைவியார்கிட்ட சரணடையணும். அது கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் போய் அவங்கக்கிட்ட கதவை தர, கண்ணனை நாங்கள் பார்க்கணும், அவரை பாடணும் அப்படின்றதுக்காக நப்பின்னை பிராட்டியார்கிட்ட போயிட்டு இவங்க கந்தம் கமழும் குழலி அப்படின்னு பாராட்டுறாங்க. கந்தம் கமழும் குழலி அப்படின்னா இங்கே என்ன பொருள்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான மனம் கொண்ட கூந்தலை உடையவளே அப்படின்னு பாராட்டி பாடுறாங்க. பொதுவாகவே ஒரு பெண் மலர் சூடினால்தான் அவளுடைய கூந்தலிலே மனம் கிடைக்கும் அப்படின்றது இருக்குது. ஆனால் இந்த பூக்களே இந்த நப்பின்னை பிராட்டியின் தலையில போய் உட்கார்ந்த பின்னாடி தான் நல்ல மனத்தோடு இருக்கான், அந்த மாதிரி பொருள்படுகின்ற மாதிரி இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. கொஞ்சம் நீ சீக்கிரத்தில் எழுந்திரிமா, இதை பாரு பறவையெல்லாம் வந்து அங்கே கிச்சு கிச்சு கூ கூ அப்படின்னு எல்லாம் கூவிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் பறவைகள் கூவிக்கிட்டு இருக்கு. கோழி எழுந்து அதனுடைய வேலையை கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டு முற்றத்தில் இருக்கக்கூடிய முல்லை பந்தல் கொடியிலெல்லாம் பறவைகள் உட்கார்ந்துருக்கிறது உனக்கு தெரியலையா? அதுங்க கத்துறது காதில் கேட்கலையா? இன்னும் உறங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, சீக்கிரத்தில் எழுந்து கதவை திறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரிகள் என்னன்னு பார்த்துடலாம். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பந்தார் விரலி, அதாவது பந்தில் பூக்கட்டி தான் கிருஷ்ணன் கூட நப்பின்னை பிராட்டியார் விளையாடுவாங்களாம். ஏன்னா அந்த பந்து நேரடியாக அப்படியே விளையாண்டா இவங்க கைவிரல்களில் பட்டு விடுமோ, வலி ஏற்படுமோ அப்படின்றதுனால பந்தில் பூக்களை சுற்றி அந்த பூப்பந்துன்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பூக்களால் அந்த பூவை அப்படியே சுற்றி சுற்றி வச்சா பூக்கடையில் விற்கிறவங்க பார்த்துருப்பீங்க நீங்கள், பூப்பந்தாக இருக்கும் இல்லையா, பந்து மாதிரி உருண்டையாக இருக்கும். அந்த பந்து கொண்டு விளையாடுவாங்களாம். பூப்பந்து வச்சு தான் விளையாடி இருக்காங்க. ஏன்னா கை வலிக்கும் அப்படின்றதுனால. அந்த பூப்பந்து பூவை காட்டிலும் மெல்லிய மென்மையான விரல்களை உடையவளே அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. எவ்வளோ நல்லா இருக்குல்ல? இப்படி மென்மையான விரல்களை உடையவளே உன் மைத்துனன் பேர் பாட. மைத்துனன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கணவரை சொல்கிறது. நம்ம காலப்போக்கில் மைத்துனர் அப்படின்னா கணவருடைய சகோதரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஆனால் இதற்கு உண்மையான பொருள் மைத்துனன் அப்படின்னா உன் மைத்துனன் பேர் பாட, கிருஷ்ணனுடைய உன் கணவருடைய பேர் பாட அப்படின்ற பொருள். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப அப்படின்றாங்க. செந்தாமரை கையால்னா சிகப்பு தாமரை போன்ற கைகளை உடையவளே, மென்மையான கைகளை உடையவளே. அந்த கைகளிலே சீரார் வளையொலிப்ப, சீரார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சீராக வளையல் போட்டிருக்கா அப்படின்ற ஒரு அர்த்தமும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வளையல் சைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? நமக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு சைஸ் இருக்கும், திருமணத்துக்கு பின்னாடி ஒரு சைஸ் இருக்கும், கொஞ்சம் இன்னும் நடு வயது வந்த உடனே அதற்கு ஒரு சைஸ் இருக்கும். ஆனால் சீரார் வளையொலிப்ப அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் ஒரே சைஸ், எப்பொழுதும் ஒரே அளவு இருக்கக்கூடிய வளையல்களை அணிந்தவளே அப்படின்னா என்னென்னா, எப்பேற்பட்ட மகிழ்ச்சியான சூழ்நிலையிலும் உன்னுடைய உடம்பை பெருக்கலை, உன்னுடைய கைகள் பெருக்கலை அப்படின்றத கூட இங்கே நம்ம பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வளையல்கள் கலகலன்னு ஒலிக்க வந்து இந்த கதவை திறமா, நாங்கள் கிருஷ்ணனை பார்க்கணும், கிருஷ்ணனை பார்த்து எழுப்பணும், அவரை பற்றி பாடணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போய் யார்கிட்ட கேட்குறாங்க? கிருஷ்ணனுடைய மனைவி கிட்ட கேட்குறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பகவானுடைய பரிபூரண அருள் கிடைக்கணும், சீக்கிரத்தில் அந்த அருள் கிடைக்கணும் அப்படின்னா பகவானுடைய துணைவி கிட்ட போய் நம்ம சரண் புகணும். முதலில் தாயாரை தரிசிக்க வேண்டும். அதனால தான் இப்போ திருப்பதியில் கூட முதல்ல தாயார் கோயிலுக்கு போயிட்டு அப்போ தான் பெருமாளை தரிசிக்க போவாங்க விஷயம் தெரிஞ்சவங்க. சமீப காலமாக தான் இந்த விஷயம் தெரிஞ்சு நிறைய பேர் அப்படி கடைபிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. என்கிட்ட கூட நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, முதல்ல தாயாரை வணங்க வேண்டுமா இல்லை பெருமாளை வணங்க வேண்டுமா அப்படின்னு. திருப்பதி போயிட்டிங்கன்னா முதல்ல தாயாரை வணங்கிட்டு அப்புறம் பெருமாளை வணங்க போங்க, அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். சீக்கிரத்தில் நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும். இயல்பாகவே இது நம்ம வாழ்க்கையிலும் நடக்குது பாருங்க. அந்த நல்ல புரிதல் இருக்கக்கூடிய வீட்டில் மனைவியை பாராட்டினால் கணவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், கணவரை பாராட்டினால் மனைவிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இது எத்தனை குடும்பத்தில் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த இப்படி தான் இருக்கணும், அதை இங்கே வந்து நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ஒரு 10 வரிக்குள்ள இல்லை 8 வரிக்குள்ள அடக்க முடியாது, பெரும் பொருளாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குடும்பம் என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். சில குடும்பங்களில் கணவரை போய் பார்த்தா, அம்மாவை போய் பார்த்துட்டியாமா, அம்மா சரின்னு சொல்லிட்டாங்களா, அம்மாவுக்கு நீங்கள் செய்கிறது சந்தோஷமா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் அப்போ சரி அம்மாவை பார்த்துட்டா ஓகே, அவங்க சரி சொன்னால் ஓகே அப்படின்ற மாதிரி கணவர் சொல்லுவார். அதே போல் சில மனைவிகள் அவரை பார்த்துட்டிங்களா, அவர் சரின்னு சொல்லிட்டாரா அப்படின்னு. இது எத்தனை குடும்பங்களில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிடையாது. என்ன அவரை பார்த்து மட்டும் வணக்கம் சொல்லிட்டாங்க அப்படின்னு மனைவி நினைக்கிறதும் இல்லை, என்ன அது என் மனைவியை பார்த்து எல்லாரும் கூட கும்பிடு போடுறாங்க நமக்கு அது இல்லையே அப்படின்ற மாதிரி கனவு நினைக்கிறதும் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. போட்டா போட்டிகள் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு நமக்கு தெய்வங்களே உதாரணமாக இருந்திருக்காங்க. எந்த கோயில்லையும் போனோம்னா முதல்ல அம்பாள் சன்னதிக்கு தான் நம்ம போகணும். அதற்கு பிறகுதான் அந்த அம்பாளுடைய கணவரை போய் பார்க்கணும், எந்த கோயிலாக இருந்தால் கூட. இந்த பொருளை இந்த பாடலில் நம்ம உணர முடியும். இப்போ இந்த பாடலுடைய மொத்த விளக்கமும் பார்க்கலாம். மத யானையை கூட வளர்க்கின்ற, மத யானை கூட அடிபணிகின்ற போர்க்களம் என்று வந்துவிட்டால் புறமுதுகு காட்டி ஓடாமல் அந்த போர்க்களத்திலே நின்று வெல்லக்கூடிய வலிமையான தோளை உடைய நந்தகோபாலனின் மருமகளான நப்பின்னை பிராட்டியை அடுத்தது எழுப்புறாங்க. நப்பின்னை பிராட்டியை எப்படி எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனமான இயற்கையாகவே, அவர் தேவர் குல பெண் இல்லையா, தெய்வ பெண் இல்லையா, அதனால நல்ல இயற்கையாகவே மனம் கொண்ட கூந்தலை உடைய நப்பின்னையே சீக்கிரத்தில் எழுந்து கதவை திறங்கம்மா. இங்கே பறவைகள் எல்லாம் எழுந்துருச்சு, அங்கே கோழி கூவுது, உங்க முற்றத்து பந்தல்ல அந்த முல்லை பந்தல் எல்லாம் பாருங்க நல்ல மணமாக இருக்கு, அது மேலெல்லாம் பறவைகள் உட்கார்ந்து அவரவர் பாஷையில பேசிக்கிட்டு இருக்கு. நீங்க சீக்கிரத்துல உங்களுடைய மலரினும் மென்மையான விரல்களை கொண்ட கலகலன்னு ஓசை எழுப்புகின்ற உங்களுடைய வளையல் கைகளால் வந்து இந்த கதவை சீக்கிரம் திறங்க அப்படின்ற மாதிரி பொருள் நமக்கு இங்கே இந்த பாடல் கொடுக்கின்றது. சரி, இந்த 18வது திருப்பாவை பாசுரத்தை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு எல்லாமே நீங்கள் பகிரணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக நான் இங்கே வச்சுக்கிறேன். நம்ம அதாவது தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம தெரியப்படுத்தணும் இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் திருப்பாவை பாசுரங்களை பாடிக்கிட்டு போவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, பெண் குழந்தையாவது அந்த பாசுரங்கள் பாடுறவங்க கும்பலாக கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. வழக்கம் போல் இப்போது லீவு நாள்கள் இருந்ததுன்னா வழக்கம் போல் அந்த 10 மணி குறைஞ்சி யாருமே எழுந்திருக்கிறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் சீக்கிரம் எந்திரிக்கணும். அந்த தெய்வம் எழுந்திருப்பதற்கு, அதாவது கண்ணன் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எழுந்திருக்கணும். அதுக்காக தான் இந்த திருப்பாவை பாடல்கள் எல்லாம் பாடுறது. இந்த ஆண்டாள் நாச்சியாரும் இதில் வலியுறுத்துறது அதுதான். சரி, நம்முடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற ஒரு பெல் ஐக்கான் பட்டன் காமிக்கும், அதை தொட்டு விட்டுருங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டாதான் நான் தொடர்ந்து போடுகின்ற திருப்பாவை பாசுரங்கள் விளக்கங் பதிவுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம Viha Online பற்றி பார்க்கலாமா? Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது புதுசாக பார்க்குறவங்களுக்காக கொடுக்கக்கூடிய செய்தி. இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போயிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் எழுதியிருக்கா அப்படின்றத பாருங்கள். அது எல்லாமே இந்த தம்ப்நெயிலே சிம்பல் முதற்கொண்டு இருக்குது. நீங்கள் டவுன்லோடு பண்ண பின்னாடி என்ன பொருள்கள் வாங்கணும், இல்லை பார்க்கணும், என்ன அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கணும். நம்ம Viha Online Shopping ஆப்பில் பார்க்கலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டும் வச்சுருக்கோம். www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயும் போய் பார்க்கலாம்.
பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை, அதில் ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. கூகுள் ரூட் மேப்பும் தரப்பட்டிருக்கு. அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் தொட்டிங்கனாலே அந்த ரூட் மேப் அழகாக கைட் பண்ணி எங்கள் கடையில் உங்களை கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும். இல்லைன்னா நீங்கள் அட்ரஸ் எடுத்துகிட்டு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். இதில் மேற்கொண்டு சில தகவல்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயும் இருக்காது. ஒரே ஒரு Viha கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், ஆடியோ, வீடியோ அல்லது என்னுடைய Viha சிம்பலை பயன்படுத்தி பொருள்கள் அவங்க ஆப்பில், வேறு ஒரு ஆப்பில் அல்லது வேறு ஒரு வெப்சைட்டில் விற்பனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha.online e-commerce website அல்லது Viha Online Shopping app அல்லது Viha கடையில் மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது டூப்ளிகேட், எங்களுடைய டூப்ளிகேட். அந்த மாதிரி சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் பேசும் பொழுதே சைடில் அப்படி லேபிள் ஒட்டிட்டு வேறு வெப்சைட்டில் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும்னா எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்கள் ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நினச்ச நேரத்தில் பார்க்கலாம், வாங்கலாம். இன்னொரு முக்கியமான தகவல், நாங்கள் இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் ஷிப்பிங் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் வீடு தேடி எங்களுடைய பொருள்கள் வந்து சேரும். நீங்கள் ஆனால் ஷிப்பிங் சார்ஜ் கட்டணும், குரியர் மூலமாக வரும். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.